அனுமன் பஞ்சமுக ஆஞ்சநேயராக உருவெடுத்தது ஏன்? ராமதூதரான ஆஞ்சநேயருக்கு பல பெயர்கள் உண்டு. வாயுபுத்திரன், கேசரி மைந்தன், மாருதி, அனுமன், சொல்லின் செல்வன், சுந்தரன் என பல பெயர்களில் அவர் அழைக்கப்படுகிறார். ராமாயண காவியத்தின் முக்கிய கதாபாத்திரமே அவர்தானே. சில கோவில்களில் அனுமர் பஞ்சமுகத்துடனும் காட்சி கொடுத்து அருள்பாலிப்பதை கண்டிருக்கிறோம். அவர் பஞ்சமுகத்துடன் காணப்படுவது எதனால்? காரணமில்லாமல் காரியமில்லையே. உலகின் தலை சிறந்த வீரனான தன் மகன் இந்திரஜித்தின் இறப்பினாலும் படைகளின் தோல்வியாலும் கவலை கொண்ட ராவணன் தன்னுடைய சகோதரனான அகிராவணனிடம் இதை பற்றி கூறினான். தான் நிச்சயம் ராமனையும் லக்ஷ்மணனையும் கடத்திச் சென்று பாதாள உலகத்தில் சண்டி தேவிக்கு பலியிடுவேன் என்று வாக்களித்தான். ஆனால் வீரமும் விவேகமும் நிறைந்த அனுமனை மீறி